ரேஷன் கடையில அரிசி கொடுப்பாங்களா?
அதான் கார்டெல்லாம் இல்லையாம்ல,
அதான் கார் இல்லையே, அதுவும்
ஓட்டு ஓ
ஓ, இது பெரிய
உதவி பண்ணி கொடுக்க
ஓட்டு லிஸ்ட்டு
ஒரு
மாட்டேங்கிறாங்க.
எதுவுமே கிடையாது.
ஓட்டும் கிடையாது அவங்களுக்கு, ஓட்டு ஐடியும்
கொடுமை.
உதவி பண்ணி கொடுத்தாதானே.
கிடையாது. இந்த மாதம் மாதம் ஆயிரம் ரூபா கொடுப்பாங்க.
எவ்வளோதான்
ரேஷன் கார்டு இல்லாதம
ரேஷன் கார்டு கூட இல்லைங்களா?
அதான் இல்லையே, இல்லாம தானே நான் அவ்வளோ கஷ்டப்படுறேன்.
ஆதார் கார்டும் இல்லை அவங்களுக்கு.
ஆதார் கார்டு இருக்கா?
ஆதார் கார்டு எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை.
ஓட்டர் ஐடி என்னக்கா சொல்கிறீங்க?
என்னதான் பண்ணீங்க அப்புறம் அதெல்லாம்?
அனுசா
அனுஷா போய் எடுத்துட்டு வாங்க போங்க.
அனுசாவா? போய் எடுத்துட்டு வா தங்கச்சி போ.
அது உள்ளார எடுத்து வந்து வச்சாலே மழை வருது, மழை வருது.
மழை வருதா?
மழைக்கெல்லாம் என்ன தங்கச்சி பண்ணுவீங்க? எங்க போய் படுப்பீங்க?
என்ன பண்றது?
ஆ, இதுக்குள்ளதான் படுத்திருக்கிறீங்களா?
எங்க போறது?
ஆ, பையெல்லாம் நிறைய வச்சிருக்கிறீங்களா?
நே ஆனந்தி, இது கம்மி பணம் பையன்.
ஆ ஆ, இந்த அம்மா எதுக்கு இவ்வளவு பையெல்லாம் வச்சிருக்கிறாங்க தேவையில்லாட்டா?
நேற்று ஒரு நூறு இரநூத்தம்பது பை இருக்கும் போட்டியா? இல்லை இல்லை பைய இல்லை, அது பொருள் என்னமோ வச்சுருக்காங்க.
ஆ,
பாப்பா நல்லா இருக்கீங்களா?
ஓ ஆ நல்லா இருக்கு.
சாப்பிட்டீங்களா?
ஏன் சாப்பிடல?
இன்னும் சாப்பிடல? நேற்று என்ன சாப்பாடு வச்சிங்க நைட்டு? நேற்று நைட்டு என்ன குழம்பு?
ஆ ரசம்.
ஆ ரசமா?
உங்கள் ரசத்துக்கு தொட்டுக்கெல்லாம் என்ன பண்ணீங்க?
சரி சரி.
சிரிக்கிறாரா ஐயா? அந்த ஐயாவுக்கு வந்து காது கேட்காது. இந்த அம்மா ஓரளவு கொஞ்சம் நல்லா இருக்கிறாங்க. இந்த தங்கச்சி பார்த்தீங்கன்னா இவங்களுக்கும் உடம்பு முடியாதவங்க. இவங்களை வச்சுக்கிட்டு தான் இந்த அம்மா ஒரு ஆள் தான் வந்து குடும்பத்தை ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. பாருங்க, பார்க்கறதுக்கே அவ்வளோ ஒரு பரிதாபமாக இருக்குது. ரொம்ப வீடெல்லாம் மோசமாக இருக்குது. மழை பெஞ்சுச்சுன்னா தண்ணி முழுக்க எல்லாம் உள்ளதான் இருக்க மாட்டா இருக்கு. பாவம், இதில் தான் வந்து இந்த மூணு பேரும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
அண்ணா இதில் இன்னொரு சோகமான விஷயம் என்ன தெரியுமாண்ணா? இந்த ஐயாவுக்கு காது கேட்காதனால சின்ன சின்ன வேலைக்கு கூப்பிடுவாங்க சில பேர் பக்கத்தில் பக்கத்து ஊர்லாம்.
சரி தம்பி. ஆ
போனாருன்னா சம்பளம் எவ்வளோ கொடுப்பாரு? நேற்று எவ்வளோ சொன்னாங்க?
நேற்று ஒருத்தர் கேட்டதுக்கு இருபது ரூபா தான் கொடுப்பாங்களாம். இருபது அல்லது அதிகமாக போனால் முப்பது ரூபா. ஒரு நாள் பூரா வேலை செஞ்சால் இந்த முப்பது ரூபா வேலைக்கே இருபது ரூபா முப்பது ரூபாய்க்கு சாப்பாடு இங்கேருந்து கொண்டு போய் அங்கே வேலை செய்வாராம் தம்பி.
முப்பது ரூபா ஒரு நாளைக்கு. ஏண்ணா
இந்த பக்கத்தில் உள்ளவங்களாம்
ஆ
பாவம், ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
சொல்கிறாங்க. அவருக்கு ஒன்றும் தெரியாத ஆனந்தி விவரம்.
மரம்லாம் எல்லாம் தச்சு முடிச்சாச்சு. இப்ப கீத்து போட ஆரம்பிச்சிட்டோம்.
சரியான வெயில் பட்டையை கலப்புதுங்க. தலையை போட ஆரம்பிச்சிட்டோம்ப்பா.
நல்லா வேர்க்குதுல, வேர்த்து ஊற்றுது.
என்ன கொஞ்சம் நனைஞ்சு போச்சு தம்பி ஏத்தத்தில்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்துக்கு அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அரிசி, காய்கறி, மளிகை பொருள், பாய், தலைகாணி, பெட்ஷீட், துணிமணி, பாத்திரம் இது எல்லாமே வாங்கி கொடுக்க போறோம். இதை வாங்கி கொடுக்க போறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவை சேர்ந்த உதயகுமார், காயத்ரி. அவங்க குடும்பம் தான் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த குடும்பத்துக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுக்க போறாங்க. இவங்க மாசம் மாசம் வந்து இந்த மாதிரி வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. உதயகுமார் அண்ணனுக்கும் காயத்ரி அக்காவுக்கும் அவங்க குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்க எல்லாருமே கடவுள்கிட்ட வாங்கி தொடர்ந்து மாசம் மாசம் வந்து இந்த மாதிரி வந்து கஷ்டப்படுற குடும்பத்துக்கு வந்து வீடு கட்டி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த உதயகுமாரன் பார்த்தீங்கன்னா பத்து நாளைக்கு முன்னாடியே வீடு கட்டி கொடுக்க சொல்லி பணமெல்லாம் அனுப்பிட்டாங்க. பத்து நாளாக வந்து தொடர்ந்து பதினஞ்சு நாளாக தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கிறதுனால இடையில கேப்பே இல்லை, மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கிறதுனால வீடு கட்டி கொடுக்க முடியல. இன்றைக்கி தான் வந்திருக்கோம். இன்றைக்கே பார்த்தீங்கன்னா மேகம் மூட்டமாக தான் இருக்குது. நைட்டு வரைக்கும் மழை தான். இப்போ கொஞ்சம் மழை விட்டுருக்கிறதுனால இன்றைக்கி எல்லா ஜாமானும் வாங்கிட்டு வந்திருக்கோம். இப்போ ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த குடும்பத்துக்கு தான் இப்போ வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுக்கறதுக்கு வந்திருக்கிறோம். இப்போ வீடு கட்ட ஆரம்பிச்சிடலாம்.
அந்த ஐயாவுக்கு வந்து காது கேட்காது. இந்த அம்மா ஓரளவு கொஞ்சம் நல்லா இருக்கிறாங்க. இந்த தங்கச்சி பார்த்தீங்கன்னா இவங்களுக்கும் உடம்பு முடியாதவங்க. இவங்களை வச்சுக்கிட்டு தான் இந்த அம்மா ஒரு ஆள் தான் வந்து குடும்பத்தை ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. பாருங்க, பார்க்கறதுக்கே அவ்வளோ ஒரு பரிதாபமாக இருக்குது. ரொம்ப வீடெல்லாம் மோசமாக இருக்குது. மழை பெஞ்சுச்சுன்னா தண்ணி முழுக்க எல்லாம் உள்ளதாக இருக்க மாட்டா இருக்கு. பாவம், இதில் தான் வந்து இந்த மூணு பேரும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
கஷ்டப்படுறேன். நீங்கள் தான் உதவி பண்ணி கொடுக்கணும்.
என்னக்கா இத்தனை வருஷம் ஆச்சு கீத்து என்னக்கா இவ்வளோ மோசமாக இருக்கு? ஏன்க்கா?
நான் கீற்று கீற்று போட காசு இல்லாமல் தான்.
ஏன் அண்ணன் வேலைக்கு போவாரா?
உதவி பண்ணாமல் உதவி பண்ண மனுஷன் இல்லாமல் தான்.
அது ரைட்டுக்கா. அண்ணன் வேலைக்கு ஏன் போகிறாரா?
மழை ஓயாமல் பெஞ்சிக்கிட்டு இருக்கு. ஒரு முடியாதவரை, ஒரு காது கேட்காதவரை வச்சுக்கிட்டு, ஒரு சீக்காளி பிள்ளைய ஒன்று வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுறேன்.
ம் ம்
இந்த பாருங்க, இவங்க குடும்பத்தை எங்களுக்கு யாருன்னே தெரியாது. இவங்கெல்லாம் எங்கன்னு நாங்கள் பார்த்ததே கிடையாது. இந்த இருக்காங்க பாருங்க, இவங்க குடும்பத்தை பற்றி இந்த அண்ணா பக்கத்தில் நிற்கிறாங்க பாருங்க தொப்பி போட்டு. அவங்க தான் எங்களுக்கு மெயில் பண்ணி இந்த மாதிரி இந்த ஊரில் வந்து நம்ம மே கீழநகைங்கிற ஊரில் வந்து ரொம்ப சிரமத்தில் இருக்காங்க. வீட்டுக்காரர் வந்து பெரியவர் இருக்கார், அவருக்கு வந்து வயசாயிடுச்சு, காது கேட்காது, ஒன்றும் வேலை வெட்டிக்கு போக முடியாது. இந்த அம்மாவும் ஒரு மாதிரியா இருக்காங்க. இந்த பிள்ளை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுவாசமே நல்ல சுவாசம் இல்லாமல் ரொம்ப உடம்பு முடியாமல் இருக்குது. இந்த பிள்ளை நல்லா ரொம்ப சிரமப்படுறாங்கன்னு சொல்லி அந்த அண்ணன் தான் எங்களுக்கு மெயில் அனுப்பியிருந்தாங்க. அந்த மெயிலை பார்த்துட்டு தான் நேற்று வந்து பார்த்துட்டு போனோம். பார்த்துட்டு போயிட்டு இன்னைக்கு வந்து வீடு கட்டுறதுக்கு எல்லா ஜாமானும் வாங்கிட்டு வந்துட்டு போய் வீடு கட்ட போகிறோம் நாங்கள்.
அண்ணா இதில் இன்னொரு சோகமான விஷயம் என்ன தெரியுமாண்ணா, இந்த ஐயாவுக்கு காது கேட்காதனால சின்ன சின்ன வேலைக்கு கூப்பிடுவாங்க சில பேர் பக்கத்தில் பக்கத்து ஊர்லாம்.
சரி தம்பி. ஆ
போனாருன்னா சம்பளம் எவ்வளோ கொடுப்பாரு? நேற்று எவ்வளோ சொன்னாங்க?
நேற்று ஒருத்தர் கேட்டதுக்கு இருபது ரூபா தான் கொடுப்பாங்களாம். இருபது அல்லது அதிகமாக போனால் முப்பது ரூபா. ஒரு நாள் பூரா வேலை செஞ்சால் இந்த முப்பது ரூபா வேலைக்கே இருபது ரூபா முப்பது ரூபாய்க்கு சாப்பாடு இங்கேருந்து கொண்டு போய் அங்கே வேலை செய்வார் தம்பி.
முப்பது ரூபா ஒரு நாளைக்கு. ஏண்ணா? ஆ ஆ.
இங்கே பக்கத்தில் உள்ளவங்களாம் சொல்கிறாங்க.
பாவம், ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு.
அவருக்கு ஒன்றும் தெரியாத ஆனந்தி விவரம்.
அண்ணா எப்படிண்ணா தெரியும் உங்களை?
அது மாதிரி தான் எங்கள் வீட்டுக்கு உங்கள் ஊருக்கு வருவார் வேலை செஞ்சுட்டு இருக்கையில்.
ம் ம்
அப்போ தான் தெரியும். ஒரு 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 வீட்டில் வேலை செஞ்சாருன்னா இருபது ரூபா முப்பது ரூபா தான் கொடுப்பாங்க. அதை ஒன்றா திரும்பி வந்துடுவார்.
ம்
அதுவும் ஏழு மணி எட்டு மணி ஆகும் இங்கே வர்றது.
இந்த நிமிந்து நிற்க முடியல பாருங்க ஒரு ஆளை.
அவரால் நிற்க முடியலை.
ஐயா அதான்க்கா நிமிந்து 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 நிற்க மாட்டாரா? ஐயே ஐயா.
பாவம், அவரே அவரே அழுகுறாரு.
அதான் இவ்வளோ கம்பு வச்சிருக்காரா
அண்ணா இங்கே பாருண்ணா,
அவருக்கு காதுல விழுகுதா என்னமோ தெரியல, ஆனா தானா அழுகுறாரு.
காதில் விழுவாது.
அவ்வளோ.
எதுக்கு தான் அந்த கம்பெல்லாம்
ஒரு கையில் ஊனிக்கிட்டு
இவர் ஊனிக்கிட்டு தான் வருவார் ரோட்டில்.
ஊனிக்கிட்டு தான் வருவாங்களா?
ஆமாம், ரோட்டிலேருந்து நான் அப்படியே வந்தேன்னா கொண்டாந்து விட்டுட்டு போவேன் ரோட்டில்.
காலை வலிக்குதான் அழுகுறாரு.
ஆ
நான் கொண்டாந்து விட்டுட்டு போவேன் சில நேரத்தில்.
வயசு அவர் வயசுக்குனாலும் இப்படியே நடமாட்டமாக இருக்காரு.
காலு அந்த காலு வீக்கமா இருக்குது பாருங்க, முழங்காலு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ ஆ.
சரிம்மா, கவலைப்படாதீங்க.
பாப்பா பாப்பா
உங்களுக்கு
ஓ ஆ நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
ஏன் சாப்பிடல.
இன்னும் சாப்பிடல?
ம்.
நேற்று என்ன சாப்பாடு வச்சிங்க நைட்டு? நேற்று நைட்டு என்ன குழம்பு?
ஆ ரசம்.
ஆ ரசமா?
ம்.
சரி சரி.
ரசத்துக்கு தொட்டுக்கெல்லாம் என்ன பண்ணீங்க?
ஏ, சிரிக்கிறாரு ஐயா.
அது பேசுதுன்னு சிரிக்கிறாரு.
அவருக்கு என்ன என்னமோ பேசுறான்னு தெரிஞ்சு வைக்கிறாரு.
ஆமாம் ஆமாம்.
ஏன் பாப்பா இப்போ சா இப்போ சாப்பிட்டீங்களா?
ஆ
மணி ஒன்பதாக போகுது. என்ன சாப்பிட்டீங்களா இப்போ?
என்ன சாப்பிடலாம்?
என்ன எதுவும் சமைச்சிங்களா இல்லையா?
அம்மா
என்னது அம்மா கடையில் வாங்கிட்டு இருந்துச்சா?
இட்லி
சே, என்ன பண்ணுறது, கடையில் வாங்கி என்ன எவ்வளோதுக்கா பாட்டி வாங்கிட்டு இருந்தீங்க கடையில்? எவ்வளோதுக்கு வாங்கிட்டு இருந்தீங்க இட்லி?
ஒரு முப்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன்.
ரூபாய்க்கு.
முப்பது ரூபாய்க்கு. நேற்று சம்பாரிச்ச காசு ஐயா கொண்டாந்து கொடுத்த காசு முப்பது ரூபாய்க்கு வாங்கியாச்சு காலை டிஃபன்.
அப்புறம் என்ன பண்ணுறது, இந்த
ரேஷன் கடையில அரிசி கொடுப்பாங்களா?
இல்லைங்க, அவங்கள
அதான் கார்டெல்லாம் இல்லையாமுல்ல,
அதான் கார் இல்லையே, அதுவும்
ஓட்டு ஓ
ஐயோ, இது பெரிய
உதவி பண்ணி கொடுக்க
ஓட்டு லிஸ்ட்டு
ஒரு
மாட்டேங்கிறாங்க.
எதுவுமே கிடையாது.
ஓட்டும் கிடையாது
கொடுமை.
எவ்வளோதான்
அவங்களுக்கு, ஓட்டு ஐடியும் கிடையாது.
உதவி பண்ணி கொடுத்தாதானே.
எவ்வளோதான் நானும் கெஞ்சி பார்க்குறது.
மாதம் மாதம் ஆயிரம் ரூபா கொடுப்பாங்க. ரேஷன் கார்டு இல்லாம
ரேஷன் கார்டு கூட இல்லைங்களா?
அதான் இல்லையே, இல்லாமல் தானே நான்
ஆதார் கார்டு இல்லை அவங்க வீட்டு.
இல்லை மேடம்,
அவ்வளோ கஷ்டப்படுறேன்.
ஆதார் கார்டு இருக்கா?
பாவி. ஆதார் கார்டு
எதுவுமே இல்லைங்க.
ஓட்டர் ஐடி?
எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை.
இல்லை
என்னக்கா சொல்கிறீங்க?
என்னதான் பண்ணீங்க அப்புறம் அதெல்லாம்?
அம்மா கவலைப்படாதீங்க, வீடு வாசல்லன்னு சொல்லி அமெரிக்காவிலேருந்து உதயகுமார் காயத்ரிங்கிற அந்த அக்காவும் அந்த அண்ணனும் சேர்ந்து தான் உங்களுக்கு வீடு கட்டிக்கிட்டு வீட்டுக்கான அனைத்து ஜாமானுமே வாங்கி கொடுக்குறாங்க. இப்போ உங்களுக்கு இந்த வீட்டை பிரிச்சுட்டு கட்டிடலாமா?
ஆ
நேற்று வந்து நாங்கள் பார்க்குற போது ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருப்போம், அதில் பார்த்துருப்பீங்க எவ்வளோ மூட்டை முடிச்சிருந்துச்சுன்னு. நாங்களும் இவங்கள்ட்ட சொல்லாமல் போயிட்டோம், ஐயா எங்களுக்கு சிரமத்தை கொடுக்கக்கூடாதுன்னு. காலையிலே பாருங்கள், அந்த மழை கொஞ்சம் விட்டுருக்கிறதுனால எல்லா மூட்டை முடிச்சு அள்ளி வெளில வச்சுட்டாரு.
இவ்வளோ இது உள்ளே இருந்துச்சானே?
இவ்வளோ இவ்வளோ தலைவோட இது மட்டும் இல்லாத அந்த புளிய மரத்துக்கிட்டே இருக்கு பாருங்க.
ஆமாம் ஆமாம்,
பாட்டி வீட்டுக்குள்ளே இருக்கிற தேவையான பொருள்லாம் எடுத்துருக்க, பிரிச்சுட்டு நாங்கள் கட்ட போகிறோம். கட்டி கொடுத்துருங்க, எடுத்துட்டு வாங்க, உள்ள இருக்கிறது போலாம் போய் போங்க, போய் எல்லாத்தையும் எடுத்துட்டு வாங்க.
எடுத்து வந்துருங்க, எடுத்து வந்துருங்க.
எல்லாம் எடுங்க.
ஐயா நீங்க நடந்து அப்படி போய் உட்காருங்க, அவரால நிக்க முடியல.
நாலு அந்த சேர் எடுத்தாந்து போடுமா.
பாவம் காலை ஒண்ணு போய் அதுல உட்காருங்க ஐயா, போங்க ஐயா.
வாங்க வாங்க வாங்க
உங்களுக்கு பையன்லாம் யாருமே கிடையாதுங்களா? அந்த பொண்ணும் மட்டும்தானே?
ஐயா, அப்படி போங்க.
அனுசா
அனுஷா போய் எடுத்துட்டு வாங்க போங்க.
அனுசாவா போய் எடுத்துட்டு வா தங்கச்சி போ.
அது உள்ளார எடுத்து வந்து வச்சாலே மழை மழை
மழைக்கெல்லாம் என்ன தங்கச்சி பண்ணுவீங்க?
மழை வருதா?
எங்க போய் படுப்பீங்க?
என்ன பண்றது?
ஆ, இதுக்குள்ளதான் படுத்திருக்கிறீங்களா?
எங்க போறது?
ஆ, பையெல்லாம் நிறைய வச்சிருக்கிறீங்களா?
நே ஆனந்தி, இது கம்மி பணம் பையன்.
ஆ ஆ இந்த அம்மா எதுக்கு இவ்வளவு பையெல்லாம் வச்சிருக்கிறாங்க?
நேற்று ஒரு நூறு இரநூத்தம்பது பையன் இருக்கும் போட்டு. இல்லை இல்லை, பைய இல்லை, அது பொருள் என்னமோ வச்சுருக்காங்க.
தேவையில்லாட்டா? ஆ, யார் வீட்லயும் எதை கொடுக்கறத பையோட தான் நாங்க கொடுப்பாங்க. அதை கொண்டு வந்து பையோடய வச்சிடுறதாட்டா இருக்கு.
ம்
வாங்க இப்ப வீட்டுக்குள்ள போய் பார்க்கலாம்.
பாட்டி அதிகமாக என்னமோ குப்பையெல்லாம் தேவையானதை மட்டும் வச்சுக்கிட்டு தூக்கி போட்டுருங்க. குப்பையெல்லாம் அதிகமாக வச்சுக்கூடாது, பாம்பு வரும்.
உள்ளுக்கு எல்லாம் எதுவும் வைக்கக்கூடாது, எல்லாம் கொளுத்தி விட்டு வரணும் கொளுத்தி.
எதுக்கு தேவையில்லாத பொருள்லாம் வைக்கிறேன்? நீட்டாக கட்டி கொடுப்போம் வீடு, அழகான வீடு. தேவையில்லாதெல்லாம் தூக்கி குப்பையில் போட்டுருங்க. பிளாஸ்டிக் இந்த இரும்பு கடை கடை அவங்க வருவாங்க, அவங்கள தூக்கி கொடுத்துருக்காங்க அவங்கள்ட்ட.
வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். பாதி பொருள் வீட்டுக்குள்ளேருந்து எடுத்துட்டாங்க, இப்போ கொஞ்சம் இருக்க போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்து வரணும் தம்பி. இதில்
ஆ பார்த்து போங்க.
மேல கம்பி நிறுத்திட்டு இருக்கு.
இல்லை இது
ஆனந்தி முதல் கழிச்சுக்கிடாத பார்த்து வரணும்.
இதெல்லாம் பெரிய கடவுளுக்கு கடவுள் எல்லாம் இவங்களுக்கு ஏதோ பாதுகாப்பா இருக்கிறதுனாலதான் அந்த இடத்துல எல்லாம் மனுஷன் இருக்க முடியுது.
நைட் ஆனந்தி ராத்திரி
பாருங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து கடவுள் துணையா இருக்கிறதுனாலதான் வந்து இந்த இடத்துல எல்லாம் வந்து ஒரு பூச்சி பொட்டை கடிக்காம மக்கள் வந்து பாதுகாப்பா படுத்திருக்கிறாங்க.
இங்கே பாரு ஆனந்தி, செவத்துக்கு பதில் இந்த புடவையை கட்டி வச்சுக்கிட்டு அப்படியே இதுக்குள்ளே தான் ஆனந்தி
பாருங்க, இவங்களுக்கெல்லாம் பாருங்க இந்த இடம்லாம் எப்படி இருக்குது பாருங்க.
உண்மையிலே இவங்கெல்லாம் வந்து ஒரு தெய்வ பிறப்பு தானேங்கட்டா. இங்க பாருங்க, எலி பொந்து அடிச்சது மாதிரி இருக்குது பாருங்க. இது பாம்பு பொந்தா எலி பொந்தா?
என்ன பாம்பு கேருனா பாம்பு வந்தாலும் தெரியாதுண்ணே உள்ள. ஆ
என்ன பண்ண அவங்க என்ன பண்ணுவாங்க அப்ப சொல்லு.
என்ன ஒடிஞ்சு போச்சு நான் கேருண்ணா வீடு ஒடிஞ்சு போய் உட்காந்துட்டு.
ஆ கம்பெல்லாம் முடிச்சுட்டு உட்காந்து போச்சு இல்லை. சரி அள்ளுங்கம்மா அள்ளுங்கம்மா, அந்த பாத்திரம் பண்ணமெல்லாம் அள்ளுங்க.
காலையில சமைச்சுங்களாமா? அம்மா காலையில சமைச்சுங்களா இல்லையா? இவங்க சமைக்கிறதெல்லாம் என்ன சாப்பிடுவாங்களா என்ன பண்ணுவாங்களாமா?
என்னக்கா இவ்வளோ மோசமாக இருக்காங்க, எப்படிக்கா குடும்பத்தை ஓட்டுறாங்க?
ஆமாம்மா, ஓட்ட முடியாதும்மா ஐயா, அதெல்லாம் உன் குடும்பம் ஓட்டவே முடியாது ஐயா.
ஆ இல்லைக்கா அவருக்கும் காது கேட்கல, அந்த பிள்ளையும் அரை மன வளர்ச்சி இல்லை.
ஐயா ஐயா வெட்டு வந்துட்டுன்னு வச்சுக்கிடுங்க.
ஆ
அப்படியே அவ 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 மா போய் பெரிய ஆஸ்பத்திரியில் கிளங்க.
ம்
திருவாரூர் தைக்க அந்த மாதிரியே வெட்டி திருவாரூர் அதுவும் போயிட்டு இந்த புள்ள வந்துருக்கு. ஆ திருவாரூர் அம்மா வெட்டு வெட்டு வந்துடும்.
ஆ அடிக்கடி வந்துருமா வெட்டு? சரி
நீ போல ஏன் படைச்சிச்சு
கஷ்டப்படுது.
கடவுள் படைச்சு இவ்வளவு கஷ்டத்தை கொடுக்குறாரு.
கஷ்டப்பட்டு ஐயோ
அதான்க்கா ஏதோ நம்மளால தெரியும், எங்களுக்கு தெரிய வந்ததுனால இன்னைக்கு வந்து கட்டி கொடுக்க வந்திருக்கோம் இப்போ.
இப்ப நாங்க கொடுக்குற பொருளை ஒரு மாசத்துக்கு வச்சு சாப்பிடலாம்.
கட்டி கொடுங்க ஐயா.
சவுண்டு.
ம் சரி, நீங்கள் உங்கள் பிள்ளை குட்டியெல்லாம் நல்லா இருக்கும்.
அவங்க என்ன பண்றாங்கன்னு தெரியல.
ஒரு கொட்டாயை கட்டி கொடுத்துட்டு போங்க ஐயா.
ஆ சரிக்கா, அதுக்கு தான் வந்திருக்கோம்.
ஆ ஆ ஒரு கொட்டாயை கட்டி கொடுத்துட்டு போங்க.
இவ்வளோ மோசமாக இருக்குங்க இந்த ஊருக்குள்ளே.
ம் ம் பாவம், எத்தனை நாளைக்கு மூணு பேருக்கு யாரு கொடுப்பா?
அதான் அதான்.
ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு தான் கொடுப்பாங்க, டெய்லியும் கொடுப்பாங்களா?
ம் ரெண்டு நாளைக்கு ஒரு நாளைக்கு
தங்கச்சி இந்த பாரும்மா, எடுத்து ஓரமாக வச்சுருங்க. இந்த பக்கம் இந்த பாரு வீடு இந்த ஓரமாக இங்கிட்டு வச்சுருங்க.
எல்லாம் எட்டி கொண்டாந்து வைங்க. ம்
சோறு அப்படியே மொதிக்குது, அப்படியே தண்ணியை ஊத்தி அப்படியே இருக்காங்க. சாப்பிடவே லேட்டா இருக்கு.
சாப்பிட மாட்டோம், இது பூரா தான் போவோம்.
ஆ ஆ
அப்படியே கொண்டாந்து.
அதான் இந்த ஒரு பானை சோறு அப்படியே இருக்குதுமா.
என்ன ரெண்டு பானையில் சாப்பாடு இருக்கு எதுக்கு?
அதான் கொஞ்சம்
ஆ என்ன இதுலேயும் சாப்பாடு இதுலேயும் சாப்பாடு என்ன? ஆ ஆக்கி ஆக்கி என்ன சாப்பிடாம என்ன அப்படியே இருக்கு, என்ன பண்ணுறது?
கடையில் இட்லி வாங்கிட்டு இருக்காங்க.
ஆ இவ்வளோ சாப்பாடு வச்சுட்டு இட்லி வாங்குறாங்க பாரு, அப்படின்னா எப்படின்னா இருக்கும்?
இந்த மீனை பிடிச்ச மாதிரி இருக்கலாம்.
இந்த ஊரே பிடிக்கல உனக்கு. எங்கே எங்கே போகிறாங்க நீ இப்போ? எங்கே போகிறப்போ?
ஓ இல்லைத்தான்
ஆண்டா இருக்கிற மாதிரி இந்த வீட்டுக்குள்ளே இருக்க முடியும்.
சரி சரி.
ஐம்பது ரூபா இருக்கு, எடுத்துக்கிட்டீங்களா கையில்? எந்த ரூபா எடுத்து கம்பியெல்லாம் நிறைய வச்சிருக்காங்க.
மழை வர்றதுனால ஆளும் பெருமை வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
ஆமாம், வேலை நடந்துக்கிட்டு இருக்கு.
காலையில ஒரு தூத்தல் வந்துட்டு போயிட்டு.
மிளகு மிளகு மூட்டை தானே இருக்குது.
ம் என்னாச்சு, எடுத்துடலாமா? ம் மண்ணை தள்ளிக்க, மண்ணை தள்ளி.
பாருங்க, மோட்டு மரம் கட்டுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க.
வானம் மேகத்தை சுமந்துக்கிட்டு இருக்கு பாரு மேலே, எப்போ கக்க போகுதுன்னு தெரியல.
ஆமாம் ஆமாம், ரொம்ப எடுத்து ஏற்றுங்க. சரியா இருக்கா? பாரு பாரு,
இங்க பாருங்க,
ஆ ஆ ஏற்றலாம் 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 என்ன ஏற்றலாம் என்ன ஏற்றலாம்.
இன்னும் கொஞ்சம் ஏற்றுண்ணா, இன்னும் கொஞ்சம் ஏற்றுண்ணே, ஏற்றுண்ணே ஏற்றுண்ணே ஏற்றுண்ணா, கயிறு மட்டும் ஏற்று ஏற்றுண்ணா கொஞ்சம். மோட்டு மரமெல்லாம் மட்டும் தச்சாச்சு, அடுத்து சாத்து மரம் மட்டும் தச்சிடலாம்.
வேலை விறுவிறுப்பா பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா எப்போடா மானம் கீழே இறங்குறது. மழை பாருங்க ரெடியா இருக்குது.
ஆ கொண்டாங்க கொண்டா கொண்டா கொண்டா, அடுத்த கம்பு.
மழை வர்றதுக்கு ரெடியா இருக்குது.
ரெண்டு பக்கம் அடிக்கிறியா? ஒரு பக்கம் ஃபஸ்ட்டு கொடுத்துரு.
பாருங்க, சாத்து மரம்லாம் தச்சிட்டு இருக்கிறாங்க.
ஆ ஜாயிண்ட்லாம் போடக்கூடாது.
பாரியா.
பாருங்க, ஐயா சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு.
அண்ணா
பாருங்க, ஒரு பக்கம் கட்டியாச்சு, இன்னொரு பக்கம் கட்டிக்கிட்டு இருக்காங்க.
ஒடியா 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 பச்சை புள்ள பிள்ளை மாதிரி.
அண்ணா நாளைக்கு நம்ம எங்கே இருப்போம்?
நாளைக்கு நேரமெல்லாம் வந்து
நெருங்கிடுவோமா? விழுப்புரமா கடலூரா?
கடலூரில் நிற்போம்னு நினைக்கிறேன்.
வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை போய் பார்த்துட்டு அவங்களுக்கு நிவாரணம் கொடுக்க போகிறோம்.
நாங்களும் வீடு கட்டிக்கிட்டு இருக்கோம். மழை வந்துட்டு பாருங்க. எங்கே போட போறியா?
மழையும் பெய்யுது, வெயில் அடிக்குதுண்ணே.
வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். மழையும் வந்துட்டு மரம் போட்டு தச்சு முடிச்சு வரிச்சு கட்டணும். மழையும் பிடிச்சிருச்சு. இதனால பார்த்தீங்கன்னா கட்டாமல் வெயிட் பண்ணது இதுக்கு தான். மழைக்காக தான் வெயிட் பண்ணோம். நான் இன்னைக்கும் பாருங்க வந்து காலையில கொஞ்சம் மழை இல்லைன்னு வந்து வேலை ஆரம்பிச்சு மழை பிடிச்சிருச்சு. மழையில தான் வேலை பார்த்துட்டு இருக்கோம்.
ஆ ஆளுக்கு ஒரு அடை எடுத்துங்க, ஆளுக்கு ஒரு எடுத்துங்க.
இந்தாங்க,
அடைய
இந்த பைய எதுவும் தேவைப்படுமா உங்களுக்கு? இந்தாங்க, கப்பு இருக்கு இதுல வச்சுங்க.
குடு குடு குடு.
மழை அடிச்சுக்கிட்டு ஊத்துது மழை.
இன்னும் நனைதான் நனையெல்லாம் விட்டுரு.
மழை ஒன்றும் விடுற மாதிரி இல்லை. ஒரு மணி நேரம் நின்று பார்த்தா மழை விடுற மாதிரி தெரியல. அதனால மேலேயே இதே கீத்து போட போகிறோம். மழையிலே வேலை ஆரம்பிச்சிருவோம். இப்போ நாங்கள் கொஞ்சம் சொன்னங்கண்ணா அந்த பாருங்க மோடு கட்டாரு பாருங்க, மோடு முடியாதான் அவர் தாங்க சொன்னங்க வேண்டாம் வாங்க மழையிலே போட்டுருவோன்ட்டாரு. அதான் அவர் துணிச்சல தான் இப்போ போட போகிறோம்.
மரம்லாம் எல்லாம் தச்சு முடிச்சாச்சு. இப்போ கீத்து போட ஆரம்பிச்சிட்டோம்.
சரியான வெயில் பட்டையை கலப்புதுங்க. அதிலே கீத்து போட ஆரம்பிச்சிட்டோம். இப்போ என்ன கொஞ்சம் நனைஞ்சு போச்சு தம்பி ஏத்தத்தில்.
நல்லா வேர்க்குதுல, வேர்த்து ஊத்துது.
எல்லாரும் வெயில் தாங்க முடியலன்னா அதனால குடுங்க கொடையை பிடிச்சிக்கிட்டு.
பாருங்க, ஒரு பக்கம் கீத்து போட்டு முடிச்சிட்டோம். இன்னொரு பக்கம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ரெண்டு பக்கமும் கீத்து போட்டு முடிச்சாச்சு. மேலே வந்து மோடு கட்ட போகிறாங்க.
ஆமா எல்லாத்துக்கும் இருக்கியா?
அண்ணா கீத்து போட்டாச்சா?
ஆ, கீத்து போட்டாச்சு. இப்போ மோடு கட்டிக்கிட்டு இருக்கோம்.
எத்தனை பக்கம் கீட்டு போட்டீங்க?
ரெண்டு பக்கமும் கீத்து போட்டாச்சு.
ஆ ஆ
மோடு முட்டியை தான் மோடு கட்டுறாரு.
மோடு கட்டுறாரா குத்துறாராண்ணா?
மோடு க குத்திக்கிட்டு இருக்கிறாரு.
யாருன்னா குத்துறது?
மோடு முட்டி மோடு முட்டி.
தம்பி அவரால் முடியலைங்கிறாரு தம்பி.
அங்கே அங்கே அண்ணா என்ன பண்ணுறீங்க மேலே?
எட்டி ஊத்தியா மோடு குத்திக்கிட்டு இருக்கான்.
ஆ
மோடு முடியாத்தானே வச்சுக்கிட்டு நான் மோடு குத்திக்கிட்டு இருக்கேன்.
மேல வந்து மோடு கட்டிட்டு இருக்காங்க. நாங்க சைடு நிறைய போறோம். பாருங்க, மழை பெஞ்சிட்டு தான் இருக்கு இன்னமும்.
போட்டா வந்து விடுறேன்னா
மரத்தோட வச்சுக்கோ, ஜாயிண்ட் போட்டு மரத்தோட.
இந்த வீடு இவ்வளோ மோசமா இருக்காது எங்களுக்கு தெரியாது. தங்கச்சி தான் மெயில் பண்ணியிருந்தாங்க. அதை பார்த்துட்டு தான் வந்து இன்னைக்கு வந்து அவங்களுக்கு வந்து வீடு கட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
எப்படிம்மா உங்களுக்கு தெரியும்?
நான் அந்த யூடியூப் சேனல் பார்த்துருக்கேன்.
சரி
அதனால் எல்லோரும் கட்டி கொடுக்குறத பார்த்துட்டு தான் அப்புறம் மெயில் பண்ணினேன் உங்களுக்கு. அவர் அடிக்கடி வந்து எங்கள் வீட்டில் அது மாதிரி சொல்லுவார், வீடு இதாக இருக்குது, இருக்க முடியல அப்படின்னு சொல்லுவார்.
சரி.
எங்களால்
ம்
இருந்தாலும் இவ்வளோ மோசமா இருந்து
முடிஞ்சதை செஞ்சுக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இருந்தோம். சரி எப்படியாவது இந்த ரொம்ப மழையில் வீடு கட்டி இதாக இருக்கணும்னு ரொம்ப இதாக இருந்தேன்.
ம்
ரொம்ப பாவமாக வந்து அழுதார்.
ம்
சரின்ட்டு தான் அப்புறம் எங்கள் வீட்டிலேருந்து ஃபோட்டோ பிடிச்சி தான் உங்களுக்கு அனுப்பினோம்.
சரிம்மா சரிம்மா.
அவங்க இது இவ்வளோ வருஷமா இதுல இருந்ததே பெரிய கஷ்டம் தானாட்டா இருக்கு. ஒண்ணுமே இல்லை.
யாருங்க
பாருங்க பாக்கா, மத்தியான சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்கங்க.
என்ன ஐயா மோரை ஊற்றிட்டாரு?
ஆமா ஆமா.
அப்பா உட்காந்து சாப்பிடுமா?
அம்மா அம்மா தங்கச்சி காமிக்கிறாங்க பாருங்க.
கடைசியாக
தங்கச்சி அதுல என்ன வச்சிருக்கிறாங்க?
பாத்திரம் இது இந்த என்னமோ இழுத்து போன இது கம்பி கிம்பி
உள்ளுக்கு எல்லாம்
ம் பாருங்க, கவர்மெண்ட்ல பாத்ரூம் கட்டி கொடுத்ததுலயே ஐயா பாருங்க கொஞ்சம் கேப் இல்லாம இடம்
எல்லாம் வச்சிருக்காரு.
எல்லா ஜாமான்
எவ்வளவு பொருள் வச்சிருக்கிறாங்க பாருங்க. இதுல எல்லாம் என்ன வச்சிருக்கிறாங்கன்னே இது வரைக்கும் தெரியலையே.
எல்லா ஜாமான்
இங்க பாருங்க தங்கச்சி, பாத்து எடு, ஏதாச்சும் பூச்சி பட்டம் இருக்கும்.
ஆ
இவ்வளவு இருக்கு.
இங்க பாருங்க
இதெல்லாம் சும்மா இது டப்பி கிப்பி
சாக்கு, இதெல்லாம் எங்க இருந்து கொண்டு வந்தாங்கன்னே தெரியலையே. இது எப்படி தங்கச்சி?
டப்பி கிப்பி இந்த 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 மாதிரி டப்பி.
ஆ கீத்தெல்லாம் போட்டு முடிச்சாச்சு. இப்ப தார்பாய் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும், அப்புறம் எடுத்துக்கலாம். உங்களுக்கு தான் கொடுக்க போகுது.
ஒரு நாளைக்கு வச்சு கட்டி போடுறது, திரும்ப அதை எடுக்கிறது.
மேல நகையா கீழே நகையாது?
நடு நாங்க
நடு நகையா?
நடுநாகை.
புதுசா ஒரு நகையை சொல்ற.
ஆ
நான் கோட்டை இருக்கும்ல அந்த இடம்.
மேல நகை.
வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்ப வேப்பில வச்சு தண்ணி ஊத்திடலாம்.
யார் ஆனந்தி வேப்பிலை வைக்க போகிறது?
அண்ணா வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
மாயாண்டி அண்ணன் தானே?
மோடு முட்டி மாயாண்டி.
தங்கச்சி சிரிப்பு தாங்கலையே.
இருக்கே பிடிக்கலையா? நீ இவங்க வீட்டுக்கு போயிடா. எங்க போயிடுறேன்? எங்க?
தண்ணி
தங்கச்சி கொண்டாந்து தண்ணியை கொடுத்தாங்க.
நல்ல பிள்ளையா இருக்கு.
வேப்பலையெல்லாம் வச்சாச்சு. மாயாண்டி கும்பத்தில் தண்ணி ஊற்ற போறாரு. ஆ ஊற்றிட்டாரு.
ஏற்கனவே நிறைய ஊற்றிருக்கேன், வேணாம் ஊற்றிடுச்சு.
காலையிலேருந்து அது ஊற்றிருச்சு, இப்போ இவர் ஊத்துறாரு.
வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. உள்ள போய் பார்க்கலாம்.
உள்ள போய் பார்த்து வருமானது.
ஆ பார்க்கலாம்.
உள்ள என்ன ஈரமாக தான் இருக்கும். வெளியிலே தண்ணியை பற்றிலாம் மழை தண்ணி
நம்ம கட்டுற போதே மழை பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சுல்ல.
ம் ஒரு நாளாக ரெண்டு நாள் ஆகணும் காயறதுக்கு.
என்ன பண்ணுறது? ரெண்டு நாள் மூணு நாள் கூட ஆகலாம். என்ன நம்ம சுத்தமாக அடைச்சி விட்டோம், அவ்வளோ சீக்கிரம் காயறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஆமாம் ஆமாம்.
இந்த மூணு நாள் ஆகும்.
டெய்லியும் வருஷம் ஃபுல்லா மழையில கிடந்ததுக்கு ஒரு நாளைக்கு தார்பாய் போய் போட்டு படுத்தாங்கன்னா அப்புறமெல்லாம் காத்துல உணர்ந்துடும்.
எப்படி
அமெரிக்காவை சேர்ந்த UDAYAKUMARGAYATHRI அக்கா
அவங்க இல்லைனாக்கா இவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்துக்கு இந்த மாதிரி எவ்வளோ டிசைனாக இருக்கு பாரு.
நல்லா இருக்கு, டிசைனா இருக்கு கதவு. இப்ப வீட்டை சாத்திட்டு வீட்டுக்கார மாட்ட சாவி கொடுத்துடலாம். அம்மா இந்தாங்க, மூணு சாவி இருக்கு, ஆளுக்கு ஒரு சாவி வச்சுங்க.
ஐயாட்ட ஒன்று கொடுத்துருங்க, தங்கச்சிட்ட ஒன்று கொடுத்துட்டு நீங்கள் ஒன்று வச்சுக்கோங்க.
ம் ஐயா வாங்குறாரு.
கொடுங்க கொடுங்க கொடுங்க.
பத்திரமா வச்சுக்கோங்க. ஐயா மூணு சாவி இருக்கு, மூணு பேரும் வச்சுக்கோங்க. எங்கேயும் போனாக்கா பூட்டிட்டு போங்க. எல்லாம் வீட்டுக்குள்ள ஜாமான்லாம் வச்சு பூட்டிட்டு போங்க. இது மாதிரி இவ்வளவு நாள் தான் பூட்டி சாவி இல்லாம இருந்தியா?
தங்கச்சி சந்தோஷமா இருக்கா?
சந்தோஷம்
இவ்வளவு நாளா எப்படி இருந்தீங்க? இவ்வளவு நாளா இந்த வீட்டுல எப்படி படுத்திருந்தீங்க?
இதுவரை இருந்தோம் நாங்கள் என்ன பண்றது?
ஆ
மூணு மழையில தான் இருந்தோம்.
இவ்வளவு நாளா மழையில கிடந்தீங்க, இனிமே எப்படி இருப்பீங்க?
நல்லா இருக்கும்.
ஆ ஜாலியா இருக்கும்ல?
நல்லா இருக்கும்.
சரி சரி. எப்படி இருக்குப்பா வீடு கட்டினது? ஆ சந்தோஷமா இருக்குதுங்களா? ஒரு நாளா எப்படி இருந்தீங்க?
மழையிலையும் தண்ணியிலையும் இருக்கிறோம்.
ஆ
அங்கே நல்லா இருக்கணும். அங்கே காக்கா நல்லா கட்டி கொடுத்துருக்குறோம், நல்ல மாதிரியா இருக்கு. ஆ வீடு கட்டி கொடுத்தாங்க, உதவி பண்ணி கொடுத்தாங்க, நல்லா இருக்கணும். நல்லா இருக்கணும்.
அப்பா சந்தோஷமா இருக்குல்ல?
ஆ சந்தோஷமா இருக்கு.
இதுக்கெல்லாம் காரணம் உதயகுமார் காயத்ரி குடும்பம் தான். ஆ
ம்
கண்ணை நல்லா
கண்ணை திறந்து பாரு, ஏன் கண்ணை முடிக்கிற?
கண்ணை கூசுதா?
பயமா இருக்கு.
தெரியாது.
தெரிய ஒரு கண்ணை சுத்தமா தெரியாதா?
தெரியாதா?
சுத்தமா தெரியாது.
எந்த கண்ணு? அந்த கண்ணு தெரியாதா? இந்த ஒரு கண்ணு மட்டும் தான் தெரியுதா?
ஆபரேஷன் பண்ணிடலாமையா?
ஆபரேஷன் பண்ணல, பொறப்பே தான்.
பிறந்த பையில இருந்து கண்ணு தெரியலையா? இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்துக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அரிசி, காய்கறி, மளிகை பொருள், பாய், தலகாணி, பெட்ஷீட், துணிமணி, பாத்திரம் இது எல்லாமே வாங்கி கொடுத்தாச்சு. இதை கொடுத்த இதை வாங்கி கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவை சேர்ந்த உதயகுமார் காயத்ரி அவங்க குடும்பம் தான் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்துக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுத்துருக்காங்க. அமெரிக்காவை சேர்ந்த உதயகுமார் காயத்ரி அவங்களுக்கும் அவங்க குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து உடம்புக்கு சக்தியை கொடுத்து பொருளாதாரத்தை கொடுத்து சந்தோஷத்தை கொடுத்து மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
அவங்க தொடர்ந்து மாதம் மாதம் வந்து ஒரு ஒரு சேவை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்துக்கு வந்து இன்றைக்கி வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுத்துருக்காங்க.
வீடு கட்டி நல்லா இப்போ எல்லா பொருளும் வாங்கி கொடுத்து உதவி செஞ்சு கொடுக்குறாங்க. நல்லா இருக்கணும்.
பாருங்க, தங்கச்சி தான் எங்களுக்கு மெயில் பண்ணியிருந்தாங்க. அதை பார்த்துட்டு தான் வந்து இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளையுமே வாங்கி கொடுத்துட்டோம். இது எல்லாத்துக்குமே காரணம் பார்த்தீங்கன்னா தங்கச்சி தான். அவங்க மூலியமாக தான் இப்போ நாங்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். எப்படி தங்கச்சி தெரியும் அவங்கள, அந்த ஐயாவை உங்களுக்கு?
ரொம்ப மழையில் இதாக போயிட்டுன்னு ரொம்ப அழுதுகிட்டு வந்து எங்கள் வீட்டில் வந்து உட்காந்துருந்தாரு.
ம்
சரி, எங்களால் இது பண்ணது இப்போ முடிஞ்சு கா டீ காஃபி எல்லாம் எதாவது எதனா பொருள் இருக்கோ அதை கொடுத்துட்டு இந்த மாதிரி நான் எப்படியும் உங்களுக்கு வீடு கட்டி தரேன், அவங்கள்ட்ட சொல்லி வீடு கட்டி தரேன் ஆனந்தி அக்காட்ட சொல்லி அப்படின்னு சொன்னேன்.
ம் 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 தங்கச்சி பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து நம்ம வீடியோ பார்க்குறதுனால மக்களுக்கு உதவி பண்ணுறது எல்லாமே தங்கச்சி பார்த்துட்டு இருந்ததுனால அவங்க மெயில் பண்ணாங்க.
சரின்னு சொல்லிட்டு இருந்தார். அதனால்
இப்போ அது மூலியமாக வந்து இன்றைக்கி சிறப்பாக வீடு கட்டி கொடுத்தாச்சு.
இந்த காயத்ரி அக்கா பார்த்தீங்கன்னா வீடு கட்டி கொடுக்க சொல்லி வந்து இருபது நாள் ஆச்சு. இருபது நாளாக தொடர்ந்து காற்று புயலும் மழை நாளாக வந்து வர முடியலை. இன்னைக்கு பாருங்க, கொஞ்சோண்டு விட்டுருந்துச்சுன்னு இன்னைக்கு வந்தோம். நேற்று மரம் கம்பெல்லாம் கொண்டாந்து இறக்கி வச்சுட்டு இன்னைக்கு கட்டத்துக்கு வந்தோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா காலையிலேருந்து எங்கள் வீடியோவை பாருங்கள், எவ்வளோ மழை பெஞ்சிச்சு. இந்த மழையில நினைஞ்சு தான் உங்களுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தது. எங்கள் நாங்கள் கஷ்டப்பட்டாலும் அவங்க சந்தோஷமாக இருக்கணும். வயசானவங்க எல்லாம் ரொம்ப எல்லாருமே முடியாதவங்க வந்து இப்போ நல்ல முறையில் வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுத்துட்டோம் அவங்களுக்கு.
ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்க இப்போ பரவாயில்ல, நல்லபடியாக இருப்பாங்க. அதுக்கு வந்து அமெரிக்காவை சேர்ந்த UDAYAKUMARGAYATHRI தம்பதியருக்கு எங்களோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இதே மாதிரி பல உதவிகளை செய்கிறோங்க.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்த் சொன்னது மாதிரியே மறக்காமல் செஞ்சிருங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே செஞ்சிருங்க செஞ்சிருங்க.